தேசிய நெடுஞ்சாலை 85-இன் பாகமான கல்லார் பாலத்தில் தேங்கியுள்ள தண்ணீர் பயணிகளுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. மழை பெய்வதோடு பாலத்தில் தண்ணீர் தேங்குவதால் பயணிகள் தண்ணீரில் பயணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பாலத்தில் உருவாகியுள்ள குழிகளும் வாகனங்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளன. தேசிய நெடுஞ்சாலை 85-இன் பாகமான கல்லார் பாலத்தில்தான் மழை பெய்வதோடு தண்ணீர் தேங்குவது கால்நடை பயணிகளுக்கும் வாகன பயணிகளுக்கும் ஒரே போல சிரமத்தை ஏற்படுத்துகிறது. கடந்த சில நாட்களாக பாலத்தில் தண்ணீர் தேங்கியுள்ளதற்கு தீர்வு காண முடியாமல் பிரச்சினை தொடர்கிறது. கல்லும் மண்ணும் தண்ணீரில் அடுத்து வருவதோடு பாலத்திலிருந்து மழை தண்ணீர் செல்ல முடியாமல் தண்ணீர் தேங்கியுள்ளது. பாலத்தின் பல பகுதிகளிலும் கான்கிரீட் சேதமடைந்து குழிகள் ஏற்பட்டுள்ளன. தண்ணீர் நிறைந்துள்ளதால் குழி தெரியாமல் வரும் வாகனங்கள் குழியில் விழுவதால் அருகில் நடந்து செல்பவர்களின் மேல் தண்ணீர் தெறிப்பதும் தொடர்கிறது. இருசக்கர வாகனங்கள் விபத்துக்குள்ளாவதும் தொடர்ந்து வருகிறது. சிறிய வாகனங்கள் குழிகளில் விழுந்து சேதமடைந்து வருகின்றன. மழை பெய்வதோடு பாலத்தில் அதிகளவில் தண்ணீர் தேங்கியுள்ளது. வாகனங்கள் கடந்து செல்லும் நேரத்தில் கால்நடை பயணிகள் மேல் தண்ணீர் தெறிப்பது வாக்குவாதங்களுக்கும் காரணமாகியுள்ளது. கடந்த சில நாட்களாக தண்ணீர் தேங்கியுள்ளதால் கல்லார் பாலத்தில் உள்ள இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. News bureau, Adimali.